தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள வாய்க்கால் பட்டியில் பிடிஆர் கால்வாயில் இருந்து விவசாயத்திற்காக மாவட்ட ஆட்சியர், பாராளுமன்ற உறுப்பினர் முன்னிலையில் தண்ணீர் திறப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா வாய்க்கால் பட்டியில் அமைந்துள்ளது பிடிஆர் கால்வாய். இந்த கால்வாயில் இருந்து ஆண்டுதோறும் தண்ணீர் விவசாயத்திற்காக திறந்து விடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு விவசாய நிலத்துக்காக வெள்ளையம்மாள்புரம், எரசை, ஓடைப்பட்டி, தென்பழனி ஆகிய பகுதியில் உள்ள 12 கிராமங்களுக்கு 1000 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் விதமாக உத்தமபாளையம் அருகே உள்ள வாய்க்கால் பட்டியில் இருந்த பிடிஆர் கால்வாய் இருந்து விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. இந்த தண்ணீர் திறப்பானது வாய்க்கால் பட்டி வழியாக எரசை, வெள்ளையம்மாள்புரம், தென்பழனி, ஓடைப்பட்டி ஆகிய பகுதிகளுக்கு சென்று விவசாய நிலங்களுக்கு பயன்படும். பிடிஆர் கால்வாயில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருப்பது விவசாயிகளுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி உள்ளது. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.